பழம்பெரும் நடிகர் ராம்கியை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளவும். தமிழ் சினிமாவில் ராஜாவாக திகழ்ந்த நடிகர் யார் தெரியுமா? இவர் இப்போது எப்படி இருக்கிறார் தெரியுமா? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். தயாரிப்பாளர், இயக்குநர்கள், ஹீரோவாக வலம் வந்த நடிகர்களில் முக்கியமானவர்தான் நடிகர் ராம். மேலும் இவர் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சினிமாவில் இவரது பயணம் தொடர்ந்து வருகிறது. தமிழ் சினிமாவில் 1980களில் இறுதி காலகட்டத்தில் ஹீரோவாக அறிமுகமாகி ராம்கி ராம்கிருஷ்ணன் என்கிற தனது முழு பெயரையும் சுருக்கமாக வைத்து ராம்கி என்ற பெயரில் இரட்டை இயக்குநர்களான ராபர்ட் ராஜசேகர் இயக்கிய சின்ன பூவே மெல்ல பேசு படம் மூலம் அறிமுகமானவர்தான் நடிகர் ராம்கி ஆவார். அது மட்டுமன்றி 1987இல் இந்த படத்தில் பிரபு ஹீரோவாகவும் ராம்கி இரண்டாவது ஹீரோவாகவும் நடித்திருப்பார்கள். முதல் படமே ஹிட்டான கைராசி நடிகராக அறியப்பட்டார் ராம். அதனைத் தொடர்ந்து 1988இல் இவரது கைவசம் அரை டஜனுக்கு மேல் படங்கள் குவிந்துள்ளன. இதில் விஜயகாந்துடன் இவர் நடித்த செந்தூரப்பூவே, பூவிழி ராஜா, பறவைகள் பலவிதம் ஆகிய படங்களில் ஹிட்டானதுடன் மற்ற படங்கள் தோல்வியை சந்திக்காமல் லாபத்தையும் அள்ளித்தந்தன என்றும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இதனைத் தொடர்ந்து அடுத்த அடுத்த ஆண்டுகள் ராம்கிக்கு பல படங்கள் குவிந்த நிலையில் எதுவும் பெரிதாக ஒர்க் அவுட் ஆகவில்லையாம். ஆனாலும் தயாரிப்பாளர்கள் மத்தியில் நல்ல பெயரை எடுத்த இவர் இயக்குநர்கள் நடிகர்களாக இருந்ததன் காரணமாக வாய்ப்புகள் இவருக்கு குறையவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. 1990இல் வெளியான மருதுபாண்டி, இணைந்த கைகள் இவருக்கு மாஸ் வெற்றியை கொடுத்துள்ளன. இதனைத் தொடர்ந்து இவருக்கு வெற்றி தோல்வி என மாறி மாறி வந்த நிலை போதிலும் தொடர்ந்து ஹீரோவாக படங்களில் நடித்து வந்தார் என்றும் குறிப்பிடத்தக்கது. தன்னுடன் ஜோடியாக நடித்த நிரோஷாவிடம் சிறந்த கெமிஸ்ட்ரியை வெளிப்படுத்தி வந்த ராம்கி இவர் 1995இல் திருமணமும் செய்து கொண்டாராம். மேலும் இவரது நடிப்பில் வெளியாகி கவனிக்கத்தக்க படங்களாக மாயா பஜார், கருப்பு ரோஜா, இரட்டை ரோஜா, தடயம், ஆகா என்ன பொருத்தம், பாளையத்து அம்மன், விஸ்வநாதன் ராமமூர்த்தி போன்றவைகளும் உள்ளன. ராம்கி நடித்த பல படங்களில் அவரது கதாபாத்திரம் ராஜாவாகவே என்று அமைந்திருந்ததாம். மேலும் இவர் கார்த்திக் என்ற பெயர் தமிழ் சினிமா ஹீரோக்களை எவ்வாறு ஆக்கிரமித்து இருந்ததோ அதே போலதான் ஹீரோ என்ற பெயர் ராஜா என்று வந்தாலே அதிகமாக அந்த கேரக்டரில் மக்கள் மத்தியில் நினைவு வருவது ராம்கியே ஆவார். மேலும் ஆக்ஷன், காமெடி, காதல் என அனைத்து ஜானர் படங்களிலும் கலந்து கட்டி நடித்து வந்தவர்தான் நடிகர் ராம்கி ஆவார். இவர் 2000 ஆவது ஆண்டுகளுக்கு பிறகு பக்தி படங்களிலும் ஹீரோவாக மாறினாராம். பாளையத்து அம்மன், ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி, படைவீட்டு அம்மன் என அடுத்தடுத்த அம்மன் படங்களிலும் நடிக்கத் தொடங்கினார். பின்னர் வாய்ப்பு இல்லாமல் போனதால் ஃபீல்ட் அவுட் ஆனார். அதனைத் தொடர்ந்து 2013இல் வெளியான பிரியாணி, மாசாணி ஆகிய படங்களின் மூலம் கம்பேக் கொடுத்த ராம்கி தற்போது தமிழ் மட்டுமல்லாமல் தெலுங்கிலும் முக்கியத்துவம் வாய்ந்த கதாபாத்திரங்களில் நடித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து தெலுங்கில் 2018இல் வெளியான RKS 100 என்ற படத்தில் நடித்திருந்தார் ராம். இந்த படத்துக்காக அவருக்கு சிறந்த குணச்சித்திர நடிகராகவும் சந்தோஷ விருதையும் கொடுத்திருக்கிறது திரையுலகம். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.